மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட மலையாள சூப்பர் ஹீரோ படமான லோகா மைனஸ் அத்தியாயம் ஒன்று சந்திரா இறுதியாக ஆகஸ்ட் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று திரையரங்குகளில் வெளியானது. கல்யாணி பிரியதர்ஷன் கதாநாயகியாக நடிக்கும் இந்த படம் துல்கர் சல்மான் தயாரித்துள்ளார். இந்த திரைப்படத்தின் மூலம் மலையாள சினிமாவில் இதுவரை யாரும் எடுக்காத ஒரு திரைக்கதையை மக்களுக்காக கொண்டு வந்துள்ளனர். அதன் பிரம்மாண்டமான நேர்த்தியான காட்சிகள் மற்றும் வலுவான கருத்துடன் படம் ஏற்கனவே பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. நெட்டிசன்கள் முதல் நாள் முதல் காட்சிக்கு சென்று படம் எப்படி இருக்கிறது என்பதை ஆன்லைனில் பகிர்ந்துள்ளனர். படத்தின் முதல் பாதியை பார்த்த பிறகு ரசிகர்கள் மிகவும் ஈர்க்கப்பட்டனர். லோகா அத்தியாயம் ஒன்று ஒரு சுவாரஸ்யமான முதல் பாதியுடன் வலுவாகத் தொடங்குகிறது என்றும், இடைவேளையில் ஒரு சுவாரஸ்யமான திருப்பத்தால் இன்னும் சிறப்பாக உள்ளது என்றும் பயனர்களில் ஒருவர் தெரிவித்துள்ளார். படம் ஆரம்பம் முதல் இடைவேளை வரை பார்வையாளர்களை முழுமையாக ஈடுபாட்டுடன் வைத்திருக்கிறது. இயக்குனர் டொமினிக் அருணின் எழுத்து அதன் தரத்திற்காக தனித்து நிற்கிறது. மேலும் இடைவேளை காட்சி ஒரு சிலிர்ப்பூட்டும், நெஞ்சை பதைபதைக்க வைக்கும் தருணத்தை வழங்குவதாக கூறப்படுகிறது. கல்யாணி பிரியதர்ஷன் மற்றும் நாஸ்லன் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். அதே நேரத்தில் படம் சூப்பர் ஹீரோவின் தோற்றத்தை நம்பத்தகுந்த முறையில் அமைத்துள்ளது.